Thaiveedu, April ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கவிநாயகர் வி. கந்தவனம் சிறப்பு பகுதி.
விநாயகப்பா வேந்தன் கவிநாயகர் நினைவு பாடல். வெண்ணிலா ஒரு நாள் முற்றம் விளையாடப் போதல் கூடும், கண்ணிலான் புனிதம் விட்டு கடமையை மறத்தல் கூடும். மண்ணிலும் கவிதை மன்னன் மறைந்தனன் அகலமன்றே எண்ணியே வாடுகின்றோம், இதயமே நோதல் கண்டோம். விநாயகர் அருட்பாவைத்தொன் வியாபகம் அருளே பெற்றோன், அநாதரவின்றி மக்கள் அல்லலும் அவதி கொள்ளும் வினாவடும் அமைதி வேண்டி விருப்புடன் தொழுதே நின்றார். கனாவிலும் இடரே என்று கருதாது பயணம் வைத்தார். எங்கவர் வேண்டினாலும் எந்த நாடெல்லாம் சென்றார். திங்களாய் கனடா வாழ்த்து தேசிய தமிழில் வென்றார். பொங்கிடும் கனடா நாட்டின் பெருந்தமிழ் அறிஞன் என்றே மங்களம் பொங்க வைத்தார். மதிப்படும் திருவாய் நின்றார். தெய்வமும் ஆகமத்தின் திருமுறை தொழுது நின்றார். மெய்யொடும் முயற்சி கண்டால் வெற்றியே கிடைக்கும் என்றார். கைவளை கனக பெண்ணால் கடவுளின் மகிமையோடும் தைமகள் தமிழாய் பூமி தங்கமாய் கவி செய்தாரே. நித்திலம் தமிழே நெஞ்சி நிலைத்திடும் அறமே கொண்டார். முத்தமிழ் இயலும் பாட்டு மோகன இசையும் செந்தேன் பத்தியம் கொடுத்த மேதை படைத்திடும் கழகம் வைத்தார். எத்திசை எங்கும் தமிழை இயற்றினார் வணக்கம் செய்வோம். எத்திசை எங்கும் தமிழை இயற்றினார் வணக்கம் செய்வோம்.